Rahu Ketu peyarchi palan mesham, rishabam, mithunam, kadagam. வணக்கம் நேயர்களே. கிரகங்களின் பெயர்ச்சி பலன் என்பது பொது பலனே. ஒருவர் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளும் அவரின் பிறந்த ஜாதக அடிப்படையிலான தசா புத்தியின் அடிப்படையிலே தீர்மானிக்கப்படுகின்றன. கோச்சார பலன் என்று சொல்லப்படும் கிரக பெயர்ச்சி பலன் அவரவருக்கும் நடக்கும் தசை புத்தி பலனை சாதகமாகவே அல்லது பாதகமாகவோ ஆக்கித் தருகின்றன. உதாரணமாக, ஒருவருக்கு ராகு தசை நடக்கும்போது அவர் ஜாதகத்தில் ராகு பதினொன்றாம் இடத்தில் அமர்ந்து லக்னாதிபதி அல்லது பூர்வ புண்ணியாதிபதி அல்லது பாக்கியாதிபதி பார்வை பெற்று இருந்தாலோ அல்லது அவர்களுடன் ஏழு டிகிரி வரையிலான இணைவை பெற்றிருந்தாலோ அவருக்கு ராகு திசை மிக பெரும் வருமானத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த நிலையில் கோச்சார பலனை தரும் ராகுவும் கோச்சார ரீதியாக பதினொன்றாம் இடத்திற்கு வரும்போது பலனை இரட்டிப்பாக்கி தரும். மாறாக கோச்சார ராகு பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் பனிரெண்டாம் இடம் விரயத்தையும் பதினொன்னில் உள்ள தசை நடத்தும் ராகு லாபத்தையும் குறிப்பதால் இந்த ராகு பெயர்ச்சி அவருக்கு சற்று விரயத்தை கொடுக்கும். ஆனால் தசைநாதன் ராகு வலுவுடன் இருந்தால் விரயத்தை சமாளிக்கும் வருமானம் அவருக்கு வரும். எனவே கோச்சார பலனை அவரவர் ஜாதக பலனோடு இணைத்தே பலன் சொல்வதே சரியான முறை என்பது என் கருத்து. எனினும் இங்கு ராகு கேது பெயர்ச்சியால் பனிரெண்டு ராசிகர்களுக்கும் பொதுவாக பொருந்தக்கூடிய பொது பலனை பற்றி பார்ப்போம். முதலில் மேச ராசிக்காரர்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரை ஐந்தாம் வீட்டில் இருந்து மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் குழந்தைகள் வழியாகவும் துன்பங்களை தந்த ராகு பகவான் இப்பொழுது நான்காம் வீடான கடகத்தில் சஞ்சரிக்கிறார். கடக ராகு யோகம் தரும் அமைப்பாகும். வீடு, வாகன, கல்வி வகைகளில் அனுகூலமான palangal கிடைக்கும். உங்கள் தாய்க்கு சில சிரமங்களை ஏற்படுத்தலாம். உங்கள் ஜாதகத்தில் உள்ள சந்திரனின் நிலைமையை பொறுத்து தாயாருக்கான சிரமத்தின் அளவு மாறுபடும். வரும் செப்டம்பர் மாதம் முதல் குரு ராசிக்கு ஏழாம் வீடான துலாமில் சஞ்சரிக்கப் போகிறார். திருமண யோகம் கூடி வரும் காலம் இது. வெளிவட்டார தொடர்பு, வெளிநாட்டு தொடர்பு அதிகரிக்கும். வெளிநாடு செல்லும் யோகம் சிறப்பாக உள்ளது. பத்தாம் இட கேது செய்யும் வேலையில் ஒரு பிடிப்பில்லாத சலிப்புத்தன்மையை உண்டாக்குவார். பணி செய்யும் இடத்தில் தனிமையை உணர்வீர்கள். வரும் டிசம்பர் முதல் அஷ்டம சனி விலகுவதால் இதுவரை பட்ட பொருளாதார நெருக்கடி, கடன் தொல்லை, வம்பு வழக்கு இவற்றிலிருந்து வெளிவருவீர்கள். பல தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஒன்பதாம் இடத்தில் சனி வருவதால் தந்தையுடனான உறவில் பிரச்சனை வரலாம். இது உங்கள் ஜாதகத்தில் உள்ள சூரியன் மற்றும் சனியின் தொடர்பை பொறுத்தது. மொத்தத்தில் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை பயக்கும் பெயர்ச்சி.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு இதுவரை நான்காம் வீடான சிம்மத்தில் இருந்த ராகு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான கடக ராசியில் சஞ்சரிக்கிறார். ராகு போன்ற பாவ கிரகங்களுக்கு தைரிய வீரிய கீர்த்தி ஸ்தானமான மூன்றாம் இடம் மிகவும் உகந்த இடமாகும். நீங்கள் செய்யும் செயல்களில் வெற்றி மேல் வெற்றி கிட்டும். இளைய சகோதரருக்கு சில சிரமங்கள் உண்டு. ஒன்பதில் கேது தெய்வ வழிபாடு முன்னிட்டு நீண்ட தூர பயணம் ஏற்படும். வரும் டிசம்பர் முதல் அஷ்டமச்சனி ஆரம்பிக்க இருப்பதால் பணம் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் வேலையை தள்ளி போடாமல் உடனுக்குடன் முடிக்கவும். சனி பகவானால் பணிச்சுமை அதிகரித்தாலும் குரு உங்களுக்கு பதவி உயர்வை தர உள்ளார். உங்களுக்கு செப்டம்பர் மாதம் துலாமில் சஞ்சரிக்க உள்ள குருவினால் மூத்த சகோதர வழியிலோ மனைவியின் வழியிலோ எதிர்பாராத தனயோகம் உண்டாக வாய்ப்பு உள்ளது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து விலகி குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் யாகாவாராயினும் நாகாக்க என்ற வள்ளுவனின் வாக்கை பின்பற்ற வேண்டியது அவசியம். அடிக்கடி வயிறு சம்பந்தப்பட்ட சிறு கோளாறுகள் உண்ணும் உணவால் காரணமாக வரலாம். குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். எட்டில் கேது வாகனங்களில் வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது மிகுந்த எச்சரிக்கை தேவை. நீங்கள் போன் பேசிக்கொண்டே வாகனம் ஓட்டுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏழில் சனி பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் மீண்டும் சொல்கிறேன், வீட்டில் மனைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். குரு பகவான் செப்டம்பர் மாதம் முதல் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். சினிமா, கலை, தரகு சம்பந்தப்பட்ட தொழில் செய்வோருக்கு சிறப்பான நேரம். கடக ராசிக்காரர்களுக்கு இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனை, தந்தை வழி, தாய் வழி குடும்ப சொத்து சம்பந்த பிரச்சனை அனைத்தும் சரியாகிவிடும் காலம் இது. ஆனாலும் உறவினர்களிடமிருந்து விலகி இருக்கும் மனநிலையை பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடு முன்னிட்டு பயணங்கள் செய்வீர்கள். வீடு வாகன சொத்து சேர்க்கை உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான வெற்றி பெறுவார்கள். பணியில் சுணக்கம் ஏற்படும். வரும் டிசம்பர் மாதத்திற்கு மேல் பணியில் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் ஏற்படும். பணியின் காரணமாக நீண்ட பயணம் செய்வீர்கள். வம்பு வழக்குகளில் வெற்றி உண்டு. உடல் நலத்தில் சற்று அக்கறை தேவை. இவை அனைத்தும் பொது பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்களை அறிய நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் எங்களை அணுகலாம். அடுத்து வரும் வீடியோவில் மற்ற ராசிக்கான பலன்களை விரைவில் கணித்து சொல்லவிருக்கிறோம். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. மேலும் ராகு கேது கொடுக்கும் திடீர் பணக்காரன் ஆகும் யோகம் பற்றிய ஜோதிட தகவல்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வீடியோவில் கேளுங்கள். நன்றி, வணக்கம்.